பிறைக்கொடி உயர்ந்தே பறக்கட்டுமே, பிணக்குகள் அகன்றே மறையட்டுமே, குறுக்கிடும் தடைகள் நொறுங்கட்டுமே, நம் கொள்கையில் உறுதி பிறக்கட்டுமே.
அருளன்பு பண்பில் அளவற்ற அல்லாஹுவின் திருநாமம் போற்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலை மையமாக கொண்ட மஹல்லா ஜமாத் கட்டுப்பாட்டை காப்பாற்ற சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், காஜிகள், இமாம்களின் கண்ணியத்தை நிலைநாட்ட போட்டி ஜமாத், தனி பள்ளி இயக்கங்களின் பெயரால் தப்தர், தராவி, இஷ்டப்பட்ட நாட்களிலெல்லாம் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் என்றெல்லாம் சமுதாயத்தை சீரழிக்கும் விபரீதங்களை உணர்த்த, சரிய சட்ட பாதுகாப்பை வலியுறுத்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாடு
மார்ச் பத்து விழுப்புரம் நகராட்சி மைதானத்தில் நடைபெறுகிறது.
முன்மாதிரி மஹல்லா ஜமாத்துகளுக்கு விருது வழங்கும் விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. தாய்ச்சபை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அழைக்கிறது. வாரீர் வாரீர் என சமுதாய தலைவர், தாய்ச்சபையின் தேசிய பொதுச் செயலாளரும் தமிழ் மாநில தலைவருமான பேராசிரியர் பெருந்தகை முனீருல் மில்லத் கே எம் காதர் முஹியத்தீன் அழைக்கிறார். அனைவரும் வாரீர்.
அழைக்கின்றார், அழைக்கின்றார், காதர் முஹைதீன் அழைக்கின்றார். பச்சிளம் பிறை கொடி தாய் சபை சிங்கங்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தலைவர் அழைக்கின்றார், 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 காதர் முஹைதீன் அழைக்கின்றார்.